சீமானே மாடுகள் சார்ந்த மாநாடு நடத்தும் போது எல்லாரும் கிண்டல் பண்ணாங்க. முக்கியமாக தெலுங்கு திராவிட கட்சி, இந்த டிவிகே கட்சி புதுசாக வந்தவங்க எல்லாரும் கிண்டல் பண்ணாங்க. மரத்தை கட்டி பிடிச்சி கிடக்காங்க, மாட்டை பிடிச்சி அடைச்சி வச்சு மாநாடு நடத்துகிறாங்கன்ட்டு. அவங்களுக்கு மாட்டுக்கு சார்ந்தும் இயற்கை சார்ந்தும் அவங்களுக்கு வேலையே இல்லை, அவங்க சம்மந்தம் இல்லை. அதை சார்ந்து இருந்தவங்களுக்கு தான் அதோட அருமை தெரியும். அதைத்தான் சீமானே வலியுறுத்துறாங்க. விவசாயம் சார்ந்த அண்ணன் சீமான் சொல்கிறது தான் ஒவ்வொன்றும் நம்மளுக்கு முக்கியமானது. எடுத்தோன்னே எல்லாம் கம்பெனிக்கு போயிட மாட்டாங்க, பெரிய பெரிய பணக்காரங்களை ஆயிட மாட்டாங்க. கிராம பகுதியில் இன்னும் அன்றாட கூலி ஆடு மாடு கோழி குஞ்சு தான் அவங்க முதலீடாகவே இருக்குது. அப்படி இருக்கிறவங்க கிட்ட அதை எப்படி ஒழிக்க முடியும்? அதை எப்படி ஆடு மாடு நீங்கள் சீப்பாக நினைக்க முடியும்? பால் எங்கிட்ட இருந்து வருது? நாங்களாம் டீ பிரியர், டீ மூணு நேரம் டீ குடிச்சு நாங்களாம் வாழ்க்கையை ஓட்டுறோம். டீ எங்கேருந்து வரும்? எங்கள் மனுஷங்க எங்கள் விவசாய மக்கள் பாலை வளர்த்து அவங்க பச்சை தண்ணியில் டீ தூளை போட்டு குடிச்சு தான் அவங்களுக்கு பாலை கொண்டு உருவாக்கி கொடுக்குறாங்க. பாலோட ஆண்டு வருமானம் ஒம்பது லட்சம் கோடி. இந்த ஒம்பது லட்சம் கோடி வருமானம் எங்கே போகுதுண்டா? தெலுங்குக்காரங்களுக்கு போகுது. அங்கேருந்து தான் பால் இறக்குமதி பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் இறக்குமதி பண்ணுறாங்களா இல்லைண்டா பண்ணுறாங்க. ஒரு பங்குல காவாசி தான் பண்ணுறாங்க. முக்காவாசி மாட்டு வளர்ப்பு நின்றுச்சு. ஆடு மாடு கோழி வளர்ப்பு, நாட்டு மாடு நாட்டுக்கோழி ஆடு வெள்ளாடு இதெல்லாம் செம்பிளி ஆடுலாம் அறவே நின்று வச்சு. வெள்ளாடு வளர்த்துக்கு இருந்தாங்க, அது நின்றுச்சு. எதனாலண்டா அதுக்கு தீவனம் பார்க்க முடியல. மலையில் மேய்ச்சிக்கு இருந்தாங்க, மலையில் மேய்க்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. வாசி எனக்கு தெரிஞ்சவங்க முக்கால்வாசி பேர் ஒரு இருபது முப்பது ஒரு ஐம்பது நூறு இப்படிலாம் ஆடு வச்சு வளர்த்துக்கு இருந்தவங்க அப்படியே நிப்பாட்டிட்டாங்க. எங்கேயும் மேய்க்க முடிய முடியாது, அக்கம் பக்கம் காத்துலேயும் மேய்க்க முடியாது, மலையில தான் மேய்க்க முடியும். அங்கேயும் போகக்கூடாதுன்னு தடை பண்ணி வச்சுட்டாங்க. அதனால ஆடு மாடு வளர்ப்பு குறைஞ்சிச்சு, பாலும் உற்பத்தி குறைஞ்சிருச்சு. பா உற்பத்தி பண்ணுறவனுக்கு கம்மியான விலையும் அதை வாங்கி விற்கிறவனுக்கு அதிகமான விலை இருக்க போய் தான் சில மக்கள் வெறுத்து போய் மாட்டு வளர்க்குறதை நிப்பாட்டிட்டு வெளி மாநிலங்களுக்கு வெளி வேலைக்கு கூலி வேலைக்கு அடிமையாக போக ஆரம்பிச்சிட்டாங்க. மாட்டை வளர்த்தா பெரிய பெரிய வெளிநாட்டு கம்பெனி இந்த ஊரியா உரம் மருந்து இதெல்லாம் வருதுல்ல, அந்த கம்பெனிக்கெல்லாம் ரொம்ப பாதிப்பாகும். அதனால தான் அதை முடக்குறாங்க. அதனால தான் அண்ணன் சீமானன்னா முடக்கிறதுக்கு பல வழியில் அந்த வெளிநாட்டு கம்பெனிக்காரங்க திராவிட கட்சிக்கு உதவி பண்ணுறாங்க. அதை எப்படியாச்சும் அழிச்சு ஒடிக்கணும்ட்டு அன்றாட இந்த நாங்கள் இருக்கிற கிராமத்தில் ஆட்டு எருவை மூட்டை கட்டி கேரளாவுக்கு ஏற்றி விடுவாங்க. இதே நம்ம பூமியில் போடணும்னு அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. விலைக்கு நம்மளுக்கு காசு வந்தால் போதும் தான் நினைப்பாங்க. அவங்க இந்த மாட்டு எருவை பூமியில் போட்டுட்டு இதை ஆட்டு எருவை வெளி மாநிலத்துக்கு கேரளாவுக்கு ஏற்றுறதை நானே என் கண்ணால் நான் பார்த்துருக்கேன். நிறைய கிராமத்து பகுதியில் இன்னும் நடக்குது. அந்த இதை நம்ம இதில் பயன்படுத்தணும்னு யோசிக்கிறது இல்லை. பல நூறு நாள் வேலை திட்டத்தை கொடுத்து அதனால தான் அந்த தெலுங்கு திருட்டு திராவிட கட்சி எல்லாத்தையும் முடக்கிட்டு நம்ம மக்களை அடிமையாக்கி மாடு மேய்ச்சா அசிங்கம், ஆடு மேய்ச்சா அசிங்கம், கோழி வளர்த்தா அசிங்கம், அதெல்லாம் விற்றா அசிங்கம்னு சொல்லிட்டு வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்க கிட்ட அந்த பொருளெல்லாம் வாங்கி லாபத்தை பூரா அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. நம்மளை ஒ உழைக்கிறதா சீமான் அண்ணன் சொன்ன மாதிரி உழைக்கிறத முடக்கி நம்மளை வீட்டில் உட்கார வச்சுட்டாங்க. இதே பாமாயில் கொடுக்குறாங்க, எங்கேருந்து வருது? இது வெளி மாநிலத்திலேருந்து தான் வருது அந்த பாமாயில். இதே தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் இதெல்லாம் நம்ம உருவாக்கலாம், நம்ம தமிழ்நாட்டிலே உருவாக்கலாம். இதெல்லாம் உருவாக்கி அவங்க ரேஷன் கடையில் கொடுக்கலாமா? கொடுத்தமாக்க விவசாயிங்க முன்னேறுவாங்க, வளர்ந்துருவாங்கன்னு சொல்லி அதெல்லாம் நிப்பாட்டி வச்சு நம்மளை மடக்கிறதான ஒரு வேலையாத்தையா அந்த தெலுங்கு திராவிட கட்சி வருது. இதை முற்றிலுமா ஒடிக்கணும். அவங்க இருக்கிற இடமே தடம் இல்லாமல் அவங்க ஆட்சியை வராமல் நிப்பாட்டிடுச்சு. சீமானனுக்கு விவசாய சின்னத்துக்கு தான் எல்லாரும் ஓட்டு போடணும். அது ஓட்டு போட்டாதான் நம்மளை மாதிரி அன்றாடம் காய்ச்சி வாழ்றவங்க பொழைக்க முடியும். மாடு சந்தையை உருவாக்கணும், பால் சந்தையை உருவாக்கணும், ஆடு கோழி இதெல்லாம் உருவாக்கணும். இயற்கையாக வளர்றதை நிப்பாட்டி செயற்கையாக செய்கிறவங்க நல்லா வசதியாக வாழ்கிறாங்க. இயற்கையாக எந்த ஒரு செலவும் இல்லாமல் வளர வேண்டிய ஆடு மாடு கோழியெல்லாம் இப்போ நட்டப்பட்டு முடங்கி அது வளர்க்குறதுக்கு விருப்பம் இல்லாத அளவுக்கு எல்லாரும் தள்ளி வச்சுருக்காங்க.
இப்போ நான் என் பிள்ளைய படிக்க வைக்கிறேன்டா, படிப்புக்கு தகுந்த வேலையும் கிடையாது. அப்படியே ப பன்னெண்டாவது வரைக்கும் நம்ம அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்க வச்சாலும் மேல் படிப்புக்கு நம்ம முதலீடு போடணும். முதலீடு போடணும்னா நம்மக்கிட்ட வருமானம் இருக்கணும். வருமானம் எங்கேருந்து வரும்? கிராமத்தில் இருக்குங்க எல்லாரும் கோடீஸ்வரங்களா, பணக்காரங்களா? எல்லாரும் பெரிய பெரிய கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க கிடையாது. அன்றாட கூலி வேலை செஞ்சால் தான் அவங்களுக்கு சம்பளம். நூறு நாள் வேலை கொடுத்து இந்த விவசாயம் பண்ணுறவங்களையும் முடக்கி வச்சுட்டாங்க. நான் நூறு நாள் வேலைக்கு போகணும், போய் கையெழுத்து போடலண்டா எனக்கு இன்றைக்கி சம்பளம் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அங்கே விவசாயம் கூலி வேலை பண்ணுறவங்க நெல்லோ பருத்தியோ வெண்டியோ ஏதோ ஒன்று போட்டிருப்பாங்க. அது கூப்பிட்டா அவங்க போக மாட்டாங்க. எங்கே நூறு நாள் வேலைக்கு போயிட்டு விவசாயம் பண்ணுறவங்க வீட்டுக்கு போக மாட்டாங்க. அதனால விவசாயம் பண்ணுறது நின்று போச்சு. நூறு நாள் வேலைக்கு பூரா போய்கிட்டு இப்படி எல்லா விதத்துலையும் தமிழ்நாட்டை இந்த திராவிட தெலுங்கு கட்சி முடக்கி வச்சிருக்கு. விவசாயம் பண்ணுறதுலேருந்து இது நிறைய பேருக்கு மக்களுக்கு புரிய மாட்டுது. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். அன்றாட நமக்கு நடக்குதுல என்ன எங்கே எப்படி நான் ஓட்டு நம்ம கிட்ட வாங்கி தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி வெளி மாநிலத்துலேயும் வெளி நாட்டுலேயும் அவங்க முதலீடை போட்டு பணக்காரங்களா ஜெய ஜெயன்னு வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் அன்றாடுக்கு கூலி வேலை செஞ்சு பொழைக்கிறவங்களுக்கு நம்மளுக்கு அது புரிய மாட்டுது. கோ மாட்டுக்கோ உணவு தட்டுப்பாடு ஏற்பட போய்தே மாடு வளர்க்குறத நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டிட்டு என்ன பண்ணுறாங்க, பேசாமல் ரேஷன் கடையில் போடுற அரிசியை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு அரிசி பருப்பை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு வீட்டில் இருக்காங்க. அவங்களால வளர்க்க முடியல, அதுக்கு முதலீடு போட முடியல. மாடு விலை அதிகமாக இருக்குது, ம பால் பாக்கெட் விலை அதிகமாக இருக்குது, மாட்டுக்கு தீவனம் வாங்குற பொருள் அதிகமாக இருக்குது, வைக்கல் விலை அதிகமாக இருக்குது. ஆனால் மாடு பால் ஊற்றுறவங்களுக்கு விலை கிடையாது. அரை லிட்டரு பால் முப்பது ரூபா முப்பத்தொரு ரூபாண்டா. ஒரு லிட்டரு பால் மாட்டுக்காரங்க பீச்சி வாங்குறது எவ்வளோ தெரியுமா? இருபத்தெட்டு ரூபா, இருபத்தி ஏழு ரூபா, இருபத்தொம்போது. இப்போ என்ன விலை இருக்குன்னு தெரியல. இந்த விலையில தான் இருக்குது. அப்போ அவங்களுக்கு லாபம் கிடைக்காத வாசி மாடு உற்பத்தி அந்த இது பால் வந்து நின்றுச்சு. எதனாலண்டா அவங்க இவங்க அந்த தமிழ்நாட்டில் முக்கியத்துவம் கொடுக்கல. மாட்டு விவசாயத்துக்கோ மாட்டுக்கோ முக்கியத்துவம் கொடுக்காம வெளி மாநிலத்திலேருந்து வந்து அவங்களுக்கு கமிஷன் கிடைக்குது. அது அவங்க சொந்த ஊர். தெலுங்கு வந்து அவங்க தாய்நாடு, இது தமிழ்நாடு நம்மளுக்கான தாய்நாடு. இதுக்கு தான் சீமானனே அந்த பால் விவசாயம் சார்ந்த மாடு ஆடுக்கெல்லாம் நம்ம உரிமை கொடுக்கணும், கவர்மெண்ட் வேலையை மாத்துறேன்னு சொன்னாங்க. இதே நம்ம நாட்டு அந்த விலைவாசி கூடுனாலே ஆட்டோமேட்டிக்காக எல்லாரும் மாடு வளர்க்க ஆரம்பிச்சிருவாங்க, ஆடு வளர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ரொம்ப அருமையான சுலபமான ஒரு தொழில் எதுண்டா மாடு ஆடு கோழி வளர்க்குறது. நா நாட்டுக்கோழி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இதே வெள்ளை கோழியை அதுக்கு பாதுகாப்புறது ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை. அது ஊசி போட்டு தீவனம் பார்த்து பக்குவம் பண்ணி அதுக்கு விற்கிறாங்க, அதில் லாபம் கண்டுபிடிக்கிறாங்க. இதே நாட்டுக்கோழிக்கு ஒத்த ரூபா செலவு கிடையாது. அது பாட்டுக்கு ஒரு அடை போட்டு வச்சா முட்டையை போட்டு வச்சு அது பாட்டு குஞ்சு பொரிச்சு அதுக்கு கல்லை கூட திண்டு செமிச்சு அது நாட்டுக்கோழி உருவாகி வரும். அந்த கோழியை கூட வளர்க்குறதுக்கு ஒரு ஒரு ஊக்குவிக்காம அந்த கோழி கூட நம்ம வளர்க்க மாட்டாப்புல கிராமத்தில் எல்லாரும் முடங்கிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு கோழி வளர்க்குறது கிடையாது, ஆடு வளர்க்குறது கிடையாது, மாடு வளர்க்குறது கிடையாது. பால் உற்பத்தி குறைஞ்சிருச்சு. எல்லா சந்தையும் குஜராத்திலிருந்து ஆட்டுக்கறி இறக்குறாங்க. நம்ம தமிழ்நாட்டிலிருந்து மாடை கேரளா மாநிலத்துக்காரங்க வாங்கிட்டு அவங்க கேரளா கறியை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. இதனால பல கோடி லட்சம் அவங்க லாபம் கண்டுபிடிக்கிறாங்க. இதெல்லாம் எடுத்து தான் சீமானன்னு சொல்கிறாங்க. உங்களை படிக்கக்கூடாது, நீங்கள் ஆடு மாடு வளர்க்கணும் கூடாதுன்னு சொல்ல கிடையாது. நான் கண்ணார எங்கள் கிராமத்தில் பார்த்தது, பால் பண்ணைக்கு இந்த பக்கம் ஊற்றிட்டு போவாங்க. அதே எங்கள் வீட்டுக்கு விருந்தாளி வந்துருச்சுட்டு கடையிலேருந்து பால் பாக்கெட் வாங்கிட்டு போவாங்க. எங்கள் அண்ணார பார்த்தது, ஒரு மூடை தவிடு மாட்டுக்கு வந்து ஆயிரத்தி இரநூறுவா, ஐம்பது கிலோ ஆயிரத்தி இரநூறுவா. இதேமாரி தவிடு பிண்ணாக்கு இப்படி பல இது பொருள் இருக்குது. அது இயற்கையாக சார்ந்து எதுவுமே கிடையாது, பூரா செயற்கையாக. அந்த தவிடு புண்ணாக்கில் என்ன வரும்டா, மீன் எலும்பு, கோழி எலும்பு, பழைய பிஸ்கட்டு. மொதல் எப்படி வந்துச்சுண்டா நெல் உம்மிதான் தவிடா வந்துச்சு. இப்போ நெல்லே கிடையாது, நெல் உற்பத்தியே நின்றுச்சு. அதனால அந்த பிஸ்கட்டு, இந்த கெட்டு போன பொருள், பருப்பு, இதை எலும்பு, மீன் எலும்பு இதெல்லாம் போட்டு அரைச்சி தான் தவிடா கொடுக்குறாங்க. அதை சாப்பிட்டு மாடுக்கு தேவையில்லாத சீக்கு வருது, மடி நோய் வருது, பசிக்காத தன்மை வருது. நான் வளர்த்துருக்கேன் கொரோனா காலத்தில். நான் சின்ன பிள்ளைலேருந்து வெ விவசாயம் பண்ணி குடும்பத்துலேருந்து தான் வந்தவ. பல சீக்குக்கு வரும், பால் சுரக்காது, எவ்வளோ தீவனம் வச்சாலும் அதுக்கு சரிப்பட்டு வராது. உடம்பு தான் பெருத்து போகுந்தாலும் அதுக்கான சத்து கிடைக்காது. எதுக்குன்னா இயற்கையான புல் செடி இதை திண்டு வளர்ந்த மாடு அந்த இது ஒத்து வராது. மதுரை தேனி மாவட்டம்லாம் முழுக்க முழுக்க விவசாயம்தான். அன்றாட காய்ச்சி பூவு மாடு ஆடு இந்த பால் ஊற்றுறது விவசாயம் நம்பி தான் எங்கள் சுற்று கிராமமே எங்கள் மாநிலமே இருக்குது. நம்ம நம்ம விவசாயத்தை முன்னெடுத்து அதனால வருமானம் வந்து அதனால பிள்ளைகளை படிக்க வைக்கலாம், அதனால வேலை பார்க்க வைக்கலாம். அந்த நிலைமை எல்லாம் மாறணும்டா நம்ம விவசாய சின்னத்துக்கு தான் ஓட்டு போடணும். இனியாச்சும் தெளிவாக நம்மளுக்கு அன்றாடம் காட்சிக்கு என்ன தேவைப்படுதோ அந்த கட்சிக்கு தான் நம்ம ஓட்டு போடணும். தெலுங்கு திராவிட கட்சி இருக்கிறதே பிரயோஜனம் இல்லை. அதிமுக அறவே அது அது தேர்தலுக்கு மட்டும் வந்து எட்டி பார்த்துட்டு போகிறது. இதே தவெக கட்சி எதுக்கு வருதுடா, சினிமாவில் இருந்தது பத்தாது, இன்னும் ஜே ஜே நம்ம போனாலே பத்து படம் கூடணும், ஒரு ஊரே கூடணும், அதனால எத்தனை பேர் செத்தாலும் பரவாயில்ல, எத்தனை பொருள் சேதமானாலும் பரவாயில்லன்னு சொல்லி அந்த கட்சி உருவாக்கி வர்றது அதெல்லாம் தமிழ்நாட்டுக்கே ரொம்ப குப்பை, அதெல்லாம் வேஸ்ட்டு. இதுக்கு சீமானந்தன் தான் ஒவ்வொரு மனுஷனுக்கும் மக்களுக்கும் உயிருக்கும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது. அதை தேர்ந்தெடுத்து தான் நம்ம எல்லாரும் ஓட்டு போடணும்.